பெற்றோர்கள் புகைப்பிடிப்பதனால் குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என புற்றுநோய் சிகிச்சையின் ஆராய்ச்சி இயக்குநர் மருத்துவர் குகன் தெரிவித்துள்ளார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இந்தியாவில் முதல் முறையாக புகைப்பிடிப்பதை கைவிடுவதற்கான வழிகாட்டுதல்கள் அடங்கிய டிஜிட்டல் ஆடியோ கலந்துரையாடல் ஆலோசனை தொகுப்பு இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. இதனை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் வே கீதாலட்சுமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இதனை வெளியிட்டு புகையிலை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் புற்றுநோய் ஆராய்ச்சி மைய இயக்குநர் மருத்துவர் குகன் கூறுகையில், ஆண்டுதோறும் புகைப்பிடிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகி வருகின்றது. முப்பது சதவீதம் பேருக்கு புகையினால் புற்றுநோய் வருவதுடன் மாரடைப்பும் ஏற்படுகிறது. இந்தியாவில் எட்டு முதல் ஒன்பது லட்சம் பேர் புகையினால் உயிரிழக்கின்றனர். எனவே மக்களிடம் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என ஆண்டுதோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றோம். இந்த ஆண்டு டிஜிட்டல் ஆடியோ கலந்துரையாடல் ஆலோசனை தொகுப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பு தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் நாம் கேட்கும் சந்தேகங்களுக்கு மருத்துவர் விளக்கம் அளிக்கும் வகையில் உள்ளது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் இணை நிர்வாக இயக்குநர் சுந்தர், ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் அழகப்பன், எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கார்த்திகேஷ் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனம் இந்த மாதிரி புகையிலையினால் பல புற்றுநோய் மற்றும் பக்கவாதம், இருதயம் சார்ந்த நோய்கள், மாரடைப்புகள்லாம் ஏற்படுதுன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு தினமாக இந்த மே முப்பத்தொன்று வருடம் முழுவதும் உலக புகையிலை எதிர்ப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பல்வேறு தன்னார்வ அமைப்புகள், தொண்டு தொண்டு அமைப்புகள், மருத்துவமனைகள் நடந்தது. இந்த பகுதியில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்துலேருந்து இருபது வருஷமாக பல நாவல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் flip book, animated videos, website, இணையதளம், ஆப் இப்படிலாம் பண்ணியிருக்கோம். இந்த வருடம் ஒரு கவுன்சிலிங்காக, அதாவது புற்றுநோய் புகையிலையிலிருந்து விடுபடுவதால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகள் என்னென்ன இருக்கும், அவங்களுக்கு என்னென்ன ஐ மீன் புற்றுநோயிலிருந்து தடுப்பது எப்படி, பக்கவாதத்திலிருந்து தடுப்பது எப்படி, மாரடைப்பிலிருந்து தடுப்பது எப்படி, புகையிலைனா என்ன, அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், புகையிலை விடிக்க விடணும்னு நினைக்கக்கூடியவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, கிரேவிங்னா என்ன, நிக்கோட்டின்னா என்ன, நிக்கோட்டின் கிரேவிங்லேருந்து வெளியில் வர்றது எப்படிங்கிற ஆலோசனைகளை ஒரு சின்ன சின்ன குறும் வீடியோக்கள் மாதிரி ஒரு ஒன் மினிட் முப்பத்தஞ்சு செகண்ட் நாற்பது செகண்ட் மாதிரி சின்ன சின்ன வீடியோஸை ஒரு ஏழு எட்டு டாப்பிக்கில் கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இரண்டாவது, இந்த புகையிலை தடுப்பு மையம் ஒரு அமை இதை வச்சுருக்கிறோம், கிளினிக் இருக்குது, டொபாக்கோ செசேஷன் கிளினிக்னு. இந்த வருடம் முழுவதும் புகையிலையிலிருந்து விடுபடுகிறவர்கள் இந்த டொபாக்கோ செசேஷன் கிளினிக் வந்து அவங்க ஃப்ரீ கவுன்சிலிங் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு கொள்ளக்கூடிய சூயிங்கம் வந்து ஸ்டார்டர் பேக் வந்து ஃப்ரீயாக கொடுக்கப்படும் எல்லா எல்லா மக்களுக்கும், யார் யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும். இரண்டாவது, புற்றுநோய் உள்ள பற்றி தடுப்பதற்கு ஸ்க்ரீனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சாதான் அதை முழுசுமாக குணப்படுத்த முடியும். புகையிலை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாறுதல்கள் இருக்கும். கன்னத்தில் அவங்களுக்கு லுக்கோபிளைக்கியான்னு சொல்கிறது வெள்ளையாக இருக்கும், எர்த்ரோபிளைக்கியான்னு சிகப்பாக இருக்கும், ஒரு நீண்ட காலம் ஆறாத சின்ன சின்ன புண்ணெல்லாம் இருக்கும். ஸோ இதை ப்ரீ கேன்சரஸ் லீஷன்னு சொல்லுவோம். இந்த ப்ரீ கேன்சரஸ் லீஷனை இந்த ஸ்டேஜில் அவங்க வந்து அதை பார்த்து அவங்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெற்று அவங்க சரியான கவுன்சிலிங் பண்ணி சிகி அந்த நிக்க புகையிலை பழக்கத்துலேருந்து விடுபட்டாங்கன்னா அவங்க அந்த கட்டிகள் புற்றுநோயாக மாறுறதை கண்டிப்பாக தடுக்க முடியும். இதை பற்றிய விழிப்புணர்வுக்காக நம்ம இந்த ஸ்க்ரீனிங்கை வந்து இந்த வருடம் முழுவதும் எல்லா ஒர்க்கிங் டேஸ்லேயும் between nine to five Ramakrishna மருத்துவமனையில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் இதை ஃப்ரீ கவுன்சிலிங் பண்ண போகிறோம். இதை எல்லாரும் பயன்படணும்.